நாளுக்கு நாள் இங்கே இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், அதுக்கப்புறமானா இந்த காட்டி கொடுக்குற துரோகிகளுக்கு எரிச்சலூட்டும் வகையாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் செய்கின்ற செயல்தான். இன்றைக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருந்த பிரிட்டிஷ் தளபதி, இராணுவ தளபதி அவங்களுடைய ஃபோட்டோலாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு பரம்வீர் சக்கரா வாங்கின 21 தளபதிகள் ஃபோட்டோவை இன்றைக்கி குடியரசுத் தலைவர் மாளிகையில் வச்சுருக்காங்க. இது சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் எந்த ஒரு பிரதமரும் யாருமே செய்யாத சாதனையை, இதெல்லாம் பெரிய சாதனை. நம்ம நாட்டை அடிமைப்படுத்தினா நம்ம நாட்டில் உள்ளவர்களாம் கொன்று குவிச்சான். அவனுங்களுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இவங்க தான் பிரிட்டிஷ் தளபதிகள் அப்படின்னு ஃபோட்டோ போட்டு வெளிச்சி காட்டிருந்தது இந்த காங்கிரஸ் ஆட்சி. இன்றைக்கு மோடி அவர்கள் அதெல்லாம் பிடுங்கி குப்பையில் சாக்கடையில் போட்டு இவர்கள் தான் நாட்டுக்காக தியாகம் பண்ணாத வீரர்கள் சொல்லி 21 பரம்பரை சக்கரவான தியாகிகளை பெருமைப்படுத்துகிறாரு. அதனால தான் நாளுக்கு நாள் இந்திய பிரதமர் மோடி மேலே மரியாதை கொடுக்கிறது.